கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினே பொறுப்பேற்க வேண்டும் என மத்திய இணையமைச்சர் எல். முருகன் வலியுறுத்தியுள்ளார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக உதகைக்கு வருகை தந்திருந்தார். சேரிங் கிராஸ் பகுதியில் பாஜகவினரும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பொதுமக்களிடையே பேசிய மத்திய இணையமைச்சர் எல். முருகன், டூ ஜி வழக்கில் திமுக எம்பி ஆ ராசா விரைவில் சிறை செல்வார் என்று குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கள்ளச்சாராய விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
சம்பவம் நடந்து இரண்டு நாட்கள் ஆகிறது. திரு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் சென்னை விட்டு கிளம்பி போய் கள்ளக்குறிச்சியில பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர், ஒரு மிகப்பெரிய, இது என்ன சொல்லுவோம்னா அரசு கொள்கைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த அரசாங்கத்தினுடைய கையாலாகத்தனத்தினால, இந்த அரசாங்கம் ஒரு சரியான நிர்வாகம் இல்லாதனால இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது உயிர்களை நாம் அப்பாவிகளை அப்பாவி உயிர்களை பலி கொடுத்திருக்கிறோம். இதற்கெல்லாம் தமிழக அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். இந்த அமைச்சர் அவர்கள், இந்த, இந்த துறையினுடைய அமைச்சர் அவர்கள் உடனடியாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் மக்களிடத்துல பொது பொதுவாக பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும்.